வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ராபர்ட் பவல் எழுதிய The Real is Unknowable, the Knowable is Unreal, அதாவது உண்மையானது அறிய முடியாதது, அறியக்கூடியது உண்மை அல்ல அப்படிங்கிற புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை பார்க்க போறோம். இந்த புத்தகம் வந்து நம்ம அறிவு, உணர்வு நிலை, ஏன் நம்ம வாழ்ற இந்த யதார்த்தத்தையே கேள்வி கேட்க வைக்குது. பவல் ஒரு சுவாரஸ்யமான ஆள் பாருங்க. ஒரு விஞ்ஞானியா இருந்து ஆன்மீகத்துக்குள்ள வந்தவர். சோ இந்த புத்தகத்தோட சாரத்தை உங்களுக்கு எளிமையா சொல்றதுதான் எங்க நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல் கேள்வியே இதுதான். நாம தெரிஞ்சதுன்னு நினைக்கிற விஷயங்கள், இந்த உலகம், இதெல்லாம் உண்மையிலே எவ்வளவு உண்மை?
ஆமா, இது ரொம்ப ஆழமான கேள்வி. இந்த புத்தகம் வந்து அத்வைத் வேதாந்த பார்வையில நம்ம அறிவு, நம்ம புலன்களோட எல்லைகள் என்னன்னு ரொம்ப நுணுக்கமா ஆராயுது. நாம எப்படி உலகத்தை பாக்குறோம், எதை உண்மைன்னு நம்புறோம்னு ஒரு தடவை நின்னு யோசிக்க வைக்குது.
ம் பவுல் முதல்ல சொல்ற ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கிற இந்த ஸ்பெஷலைசேஷன் பத்தி. அதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப ஆழமா போயிட்டு மொத்த பார்வையை விட்டுடுறோம்னு சொல்றாரு. இது எப்படிங்க நம்ம புரிதலை கட்டுப்படுத்துது?
உம், அது ஒரு நல்ல தொடக்க புள்ளிங்க. பவல் என்ன சொல்றாருன்னா, இப்படி துண்டு துண்டா அறிவை பெறுறது வந்து யதார்த்தத்தோட முழு சித்திரத்தையும் நமக்கு தர்றதில்ல. அது மட்டும் இல்ல, நம்ம அடிப்படையா எதை வச்சு அறிவை பெறுறோமோ அதையே கேள்வி கேக்குறாரு. நம்ம புலன்கள், கண், காது, மூக்கு, தோல், நாக்கு, இது தர்ற தகவல் உண்மையிலே நம்பலாமா?
ஆ, இதுதான் விஷயத்தையே இன்னும் கொஞ்சம் சிக்கலாக்குது. புலன்கள் வழியாதானே உலகத்தையே தெரிஞ்சுக்கிறோம். அதுவே சரியில்லைனா அப்புறம் எதை நம்புறது?
மிகச்சரியான கேள்வி. பவுலோட வாதம் இதுதான். புலன்கள் மூலமாவும் அந்த தகவலை வச்சு யோசிக்கிற நம்ம மனம் மூலமாவும் வர்ற அறிவு வந்து அது இயல்பாவே முழுசா இருக்காது, கொஞ்சம் சிதஞ்சுதான் இருக்கும். இங்க பாருங்க, ஒரு சுவாரஸ்யமான வாதம் வைக்கிறாரு. நம்ம உடம்ப நாம எப்படி உணர்றோம்? புலன்களால தானே. ஆனா அந்த புலன்களும் உடம்போட ஒரு பகுதி தானே. இது ஒரு மாதிரி வட்டவாதம், சர்க்குலர் ஆர்குமெண்ட் மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. அதாவது உடல் இருக்குன்னு உடலே சொல்லுது, இது எந்த அளவுக்கு தர்க்கப்படி சரி அப்படின்னு கேக்குறாரு. அது மட்டும் இல்ல, நம்ம சிந்தனைகள் கூட யதார்த்தத்திலிருந்து தள்ளி தான் இருக்குன்னு சொல்றாரு. Thinking lies away from reality அப்படின்னு. ஏன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம சிந்தனை ஒண்ணு கடந்த காலத்தை பத்தி இருக்கும், இல்ல எதிர்கால கற்பனையா இருக்கும். நிகழ்காலத்துல அந்த நேரம் உண்மையில அது இருக்கிறது இல்ல. இதுக்கு கனவு உதாரணத்தை ரொம்ப அழகா பயன்படுத்துறாரு. கனவு காணும்போது அது ரொம்ப உண்மையா தெரியுது இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரி நாம விழிப்பு நிலையை நினைக்கிறதும் கூட வேறொரு வகையான கனவா இருக்கலாம்ல. ஆத்மானந்தாவோட மேற்கோளை கூட காட்டுறாரு. கனவுகள் இருக்கிறதே, இந்த விழிப்பு நிலையும் ஒரு கனவா இருக்கலாம்னு நமக்கு காட்டுதுன்னு.
அப்பாடா, அப்போ புலன்கள் சொல்றதும் சரியில்ல, மனசு யோசிக்கிறதும் யதார்த்தம் இல்லைன்னா அப்ப எதைத்தான் நம்ம உண்மையா தெரிஞ்சுக்க முடியும்? இதுதான் அந்த புத்தகத்தோட தலைப்புக்கே வருதா? அறியக்கூடியது உண்மையல்ல, உண்மையானது அறிய முடியாதது.
ஆமா, அதுதான் மையக்கருத்து. பவுலின் பார்வையில உண்மையான யதார்த்தம், அத நீங்க பிரம்மம்னு சொல்லுங்க, முழுமைன்னு சொல்லுங்க, இல்ல வெறும் நான் செல்ஃப்னு சொல்லுங்க, எப்படி சொன்னாலும் சரி, அத நம்ம வரையறைக்குட்பட்ட மனசாலையோ புலன்களாலேயோ ஒரு பொருளை மாதிரி புடிச்சு வைக்க முடியாது. நம்ம கிட்ட இருக்கிற கருவிகள், மனம், புலன்கள் வந்து யதார்த்தத்தோட ஒரு லேயரை மட்டும்தான் காட்டுது. அதுவும் கொஞ்சம் மாத்தி தான் காட்டுது. முழுமையான உண்மை இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
புலன்களும் மனசும் யதார்த்தத்தை அறிய உதவாதுன்னா அப்புறம் வேற என்னதான் இருக்கு? இங்கதான் பவல் வந்து உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸோட முக்கியத்துவத்தை கொண்டு வராரு இல்லையா? உண்மையில உணர்வு நிலை மட்டும்தான் இருக்கு அப்படின்னு கூட ஒரு இடத்துல சொல்றாரு. இதுல நிசர்கதத்த மகாராஜ் மாதிரியான ஞானிகளோட தாக்கம் தெரியற மாதிரி இருக்கு. குறிப்பா இருப்புணர்வு, பீயிங்னஸ் மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தும் பொழுது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. பவலோட அப்புறம் அத்வைத்தத்தோட பார்வையில இந்த உணர்வு நிலை அல்லது நான், செல்ஃப் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, பேஸ்மெண்ட் மாதிரி. அது வந்து மனம், உடல், காலம், இடம்னு நாம பாக்குற எல்லா தோற்றங்களுக்கும் முன்னாடியே இருக்கு. அதுங்களுக்கு ஆதாரமாவும் இருக்கு. அதுதான் எல்லாத்தையும் அறிவதற்கு மூலம். ஆனா அது அறிய வேற எதுவும் தேவையில்ல. வேற எதனாலையும் அதை அறியவும் முடியாது. இந்த நான புரிஞ்சுக்கிறதுல ஒரு அடிப்படை சிக்கலையும் பவல் சொல்றாரு பாருங்க. நாம பொதுவா எதையாவது தெரிஞ்சுக்கணும்னா ஒரு அறிபவர் இருப்பாங்க, அப்புறம் அறியப்படுற பொருள் இருக்கும், ஆப்ஜெக்ட் இருக்கும். ஆனா இந்த நான் தான் அந்த கடைசி அறிபவர், அல்டிமேட் சப்ஜெக்ட். இப்போ நம்ம கண்ணால மத்த எல்லாத்தையும் பார்க்க முடியுது. ஆனா கண்ணால கண்ணையே நேரா பார்க்க முடியுமா?
முடியாது.
அது மாதிரிதான் இந்த நான் தான் எல்லாத்தையும் பார்க்கிற தன்மை, அறியற தன்மை. அது ஒரு பொருளா பார்க்க முடியாது. அது ஒரு பொருள் இல்ல. அதுதான் அந்த பார்க்கறதே, அறியறதே. அப்புறம் அந்த கோழி முட்டை வாதத்தையும் சொல்றாரு. உடல் உணர்வு நிலையை உருவாக்குதா, இல்ல உணர்வு நிலை உடலை உருவாக்குதான்னு.
ஆமா, இது பெரிய குழப்பம்.
பவல் என்ன சொல்றாருன்னா, முழிப்புல உடல் இல்லாம உணர்வு நிலை வெளிப்படுற மாதிரி தெரியல. ஆனா தூக்கத்துல உடல் இருக்கு, ஆனா உலகம் பற்றின உணர்வோ நான்கிற உணர்வோ இல்ல. அதனால உணர்வு நிலைதான் அடிப்படை, உடல் அதோட ஒரு தோற்றம் இல்ல வெளிப்பாடுன்னு சொல்றாரு.
விழிப்புணர்வு, அவேர்னஸ் நம்ம இறுதி இயல்பு. நாம விழிப்புணர்வில் இல்லாத ஒரு கணம் உண்டா? நான் அவர் கேட்கறது நிஜமாவே ஆழமா யோசிக்க வைக்குது. இதிலிருந்து அவர் விழிப்புணர்வுக்கும் கவனத்துக்கும் உள்ள வித்தியாசத்தையும் காட்டுறாரு இல்லையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான வித்தியாசம். பவல் சொல்ற மாதிரி விழிப்புணர்வுங்கிறது ஒரு ஸ்கிரீன் மாதிரி. அது எப்பவும் இருக்கு, நிலையானது, பின்னணியில.
கவனம்ங்கிறது அந்த ஸ்கிரீன் மேல விழுகிற லைட் மாதிரி, அது மாறிட்டே இருக்கும். வேற வேற பொருள்கள் மேல, எண்ணங்கள் மேல போயிட்டு வரும். நாம விழிப்புணர்வா தான் இருக்கோம், ஆனா நம்ம கவனம் மாறிட்டே இருக்கு.
சரி, புலன்கள் மனம் நம்பகமற்றவை, உணர்வு நிலைதான் அடிப்படைன்னு பார்த்தோம். அப்போ இந்த உலகம், உடல், மனம் இதெல்லாம் என்ன? இங்கதான் மாயன்ற கான்செப்டை பவல் கொண்டு வராருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வெறும் தோற்றங்கள், கற்பனைகள்னு சொல்றாரு. குறிப்பா நான் இந்த உடம்புன்னு நினைக்கிற எண்ணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் குழப்பத்துக்கும் காரணம்னு சொல்றாரு. இது ஒரு தப்பான அடையாளப்படுத்தல், இதை தான் நம்மள உண்மையிலிருந்து பிரிக்குதுன்னு சொல்றாரு.
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பவலோட பார்வையில நாம ரொம்ப இயல்பா எடுத்துக்கிற நல்லது கெட்டது, சரி தவறு, இன்பம் துன்பம், ஏன் காலமிடம் எல்லாமே இந்த மாயையோட ஒரு பகுதி தான். இதெல்லாம் இரட்டைத்தன்மைகள், டுவாலிட்டிஸ், மனசோட உருவாக்கங்கள். உண்மையான யதார்த்தம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. சில சமயம் கடவுளுன்னு நாம நினைக்கிற கருத்துக்கள் கூட மனசோட கற்பனையா இருக்கலாம். அது நம்மள உண்மைக்கு பதிலா இன்னும் தூரமா கொண்டு போயிடலாம்னு எச்சரிக்கிறாரு. இந்த மனசோட எல்லைகளை தாண்டி போறதுதான் நோக்கம். புத்தகத்தோட உரையாடல் பகுதியில ஒருத்தர் அந்த உணர்வு நிலை திரை உருவகம் பத்தி கேக்குறாரு. ஸ்கிரீன்ல தெரியற காட்சிகள், உலகம், எண்ணங்கள் அந்த ஸ்கிரீனோட பகுதியா இல்ல வேறையான்னு. அதுக்கு பவுல் சொல்ற பதில் முக்கியமானது. அந்த முழுமையான யதார்த்தமான திரைக்கும் உணர்வு நிலைக்கும் அது மேல தோன்றி மறையிற மனசோட இருமை நிலை காட்சிகளுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு. அது ஒண்ணு இல்ல, யதார்த்தம் இந்த தோற்றங்களுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றாரு.
சரி, உலகம் ஒரு தோற்றம், புலன்கள் நம்பகமற்றவை, மனசு வரையறைக்குட்பட்டதுன்னா இந்த நிலையிலிருந்து உண்மையை நோக்கி போக பவல் ஏதாவது வழி சொல்றாரா? விசாரா அல்லது சுய விசாரணையை பத்தி பேசுறாரா?
நிச்சயமா. ரமண மகரிஷியோட வழிய பின்பற்றி நான் யாருன்னு தொடர்ந்து விசாரிக்கிறதோட முக்கியத்துவத்தை பவல் அழுத்தமா சொல்றாரு. இது ஏதோ சும்மா தத்துவமா கேக்குற கேள்வி இல்ல. மனசுல எண்ணங்கள், உணர்வுகள், அடையாளங்கள் வரும்போது இதெல்லாம் யாருக்கு வருது? அந்த மூலமான நான் உணர்வை ஆராயறது. வெறும் நான் இருக்கிறேங்கிற உணர்வுல நிக்கிறதும், நடக்கிறத எண்ணங்கள், உணர்வுகள், வெளியில நடக்கிறது எதுலயும் தலையிடாம ஒரு சாட்சியா கவனிக்கிறது, விட்னஸிங் பற்றியும் பேசுறாரு.
ஆ, சாட்சியா கவனிக்கிறது.
அப்படி செய்யும்போது சில விஷயங்களை கைவிடணும்னு சொல்றாரு. ஒன்னு, கடந்த காலத்தோட பிடிய விடணும். அதாவது பழைய நினைவுகள், குற்ற உணர்வுகள், வருத்தங்கள் இதெல்லாம். ரெண்டாவது, வழிமுறைகளையே கைவிடணும். அதாவது ஏதோ ஒரு தியான முறையிலயோ பயிற்சியிலயோ மாட்டிக்காம அதோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதையும் தாண்டி போக தயாரா இருக்கணும். கடைசியா தேடலையே கைவிடணும். ஏன்னா தேடுற நான் என்பதே ஒரு கருத்துதான்னு உணர ஆரம்பிக்கும் பொழுது தேடலுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். விடுதலைங்கிறது புதுசா எதையோ அடையறதில்ல, ஏற்கனவே இருக்கிறத மறைக்கிற தடைகளை நீக்கிறது தான்னு சொல்றாரு.
புத்தகத்தோட கேள்வி பதில் கட்டுரை பகுதிகள்ல இருந்து இன்னும் சில முக்கியமான விஷயங்களை சும்மா தொட்டுட்டு போகலாம்னு நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி அங்க நிறைய நடைமுறை சிக்கல்களும் நுணுக்கமான விளக்கங்களும் இருக்கு. உதாரணமா அந்த தேடலோட முரண்பாடு பத்தி பேசுறாரு இல்லையா?
ஆமா, அது ரொம்ப ஆழமான விஷயம். ஒருத்தர் கேக்குறாரு, தேடுறவரே தேடலுக்கு தடைன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு. பாவல் என்ன சொல்றாருன்னா, நீங்க நான் யாருன்னு உண்மைய தேட ஆரம்பிக்கும்போது அந்த தேடுற நான் என்பதே மனசு உருவாக்கின ஒரு கான்செப்ட், அதுவே மாயையோட ஒரு பகுதி. அந்த மாயையான நான் எப்படி உண்மைய கண்டுபிடிக்க முடியும்? இது தேடுற செயலையே கேள்விக்குள்ளாக்குது. அந்த தேடுற அகங்காரத்தை விடுறதுல தான் தெளிவு வரும்னு சொல்றாரு.
இது தர்க்கத்துக்கே அப்பாற்பட்ட மாதிரி இருக்கு. இன்னொரு இடத்துல தர்க்கத்தோட எல்லைகள் பத்தியும் பேசுறாரு இல்லையா?
உண்மைதான். ஒருத்தர் கேக்குறாரு, முழுமைய பத்தி பேசும்போது ஏன் தர்க்கம் மீறப்படுது இல்ல முரண்பாடுகள் வருதுன்னு. பவல் சொல்றாரு, தர்க்கம்ங்கிறது அடிப்படையில இரட்டைத்தன்மையோட கருவி. அது விஷயங்களை பிரிச்சு பார்த்து ஒப்பிட்டு பகுத்தாராயும். ஆனா முழுமையான யதார்த்தம்ங்கிறது இந்த இரட்டைத்தன்மைக்கு அப்பாற்பட்டது, நான் டியூவல். அதனால தர்க்கத்தால அதை முழுசா விளக்கவோ புரிஞ்சுக்கவோ முடியாது. அதனாலதான் ஞானிகளோட போதனைகள்ல சில சமயம் தர்க்க முரண்கள் மாதிரி தெரியலாம்.
சுதந்திர விருப்பம், ஃப்ரீ will, அப்புறம் விதி, ப்ரீடெஸ்டினேஷன் பத்தின கேள்வியும் வருது. இது நிறைய பேருக்கு குழப்பம் தர்ற ஒண்ணு.
ஆமா, அந்த கட்டுரை பகுதியில பவுல் சொல்றாரு, இது வந்து இது இல்ல அதுன்னு நேரடியா பதில் சொல்றதுக்கு அப்பாற்பட்டது. நம்ம அன்றாட விழிப்பு நிலையில நாம் ஒரு தனி ஆளா உணரும்போது காரண காரிய விதிகள், காஸ் அண்ட் எஃபெக்ட் வேலை செய்யற மாதிரி தெரியுது. அங்க கொஞ்சம் சுதந்திர விருப்பம் இருக்கிற மாதிரியும் தோணலாம். ஆனா முழுமையான யதார்த்த பார்வையில தனிநபருங்கிற உணர்வே ஒரு தோற்றம்ங்கிறதால அங்க சுதந்திர விருப்பம், விதிங்கிற கேள்விகளுக்கே இடமில்லைன்னு சொல்றாரு. எல்லாம் அந்த முழுமையோட வெளிப்பாடுதான்.
கடைசியா அந்த ஞானம் பத்தின மேற்கோள், எல்லாவற்றின் பயனற்ற தன்மையை காண்பதே ஞானம். இது கொஞ்சம் நெகட்டிவா தோணுதே, இதன் ஆழமான அர்த்தம் என்ன?
முறையான கருத்து இல்ல பாருங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, நாம மனம் புலன்கள் மூலமா அறியற எல்லாமே பொருள், புகழ், உறவுகள், அறிவு உட்பட கடைசியில நிலையற்றது, முழுமையில்லாதது. அது நமக்கு நிரந்தரமான நிறைவையோ உண்மையோ தராதுன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம். இந்த புரிதல் தான் நம்மள மாயையிலிருந்து விடுவிச்சு உண்மைய நோக்கி திருப்போன்னு பவல் சொல்றாரு.
ஆஹா, ராபர்ட் பவேலோட இந்த புத்தக பகுதிகளை நாம அலசுனதுல இருந்து புரிய வரதும் இதுதான். நாம சும்மா ரியாலிட்டின்னு நினைக்கிற விஷயம் நம்ம புலன்கள், நம்ம மனசோட வரையறைகளால கட்டப்பட்ட ஒரு தோற்றம். இது சார்பு நிலையில உண்மையா தெரியலாம், ஆனா இது முழுமையான உண்மை அல்ல. உண்மையான யதார்த்தம் அந்த அறிய முடியாத முழுமை அல்லது நான் இந்த தோற்றங்களுக்கு அப்பாற்பட்டது. அது காலம், இடம், காரண காரியம்னு மனசோட சட்டங்களுக்கு உட்படாதது.
அது நேரா அறியறதுங்கிறது சுய விசாரம் மூலமாவும் நான் இந்த உடல் மனம்ங்கிற தப்பான அடையாளங்களை கைவிடுறது மூலமாவும் சாத்தியமாகலாம். இன்னும் சொல்லப்போனா நாம அதுவாவே இருக்கிறத உணர்றது தான் அது.
மிக சரியா சொன்னீங்க. பவல் நம்ம முன்னாடி வைக்கிற சவால் இதுதான். நம்ம நான் யாரு, நாம எதை அறிவுன்னு சொல்றோம், எது உண்மையான யதார்த்தம்னு நாம அடிப்படையா வச்சிருக்கிற நம்பிக்கைகளையே கேள்வி கேளுங்கன்னு சொல்றாரு. நீங்க எதை அசைக்க முடியாத உண்மைன்னு நம்புறீங்களோ அது உங்க மனசோட உருவாக்கம் மட்டும்தானான்னு ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்க வைக்கிறாரு. இதுல நிசர்கதத்த மகாராஜ், ரமண மகரிஷி மாதிரியான ஞானிகளோட வழிகாட்டுதல் எவ்வளவு ஆழமா இருக்குங்கிறதும் நல்லா தெரியுது.
சரி, இதெல்லாம் கேட்ட பிறகு இது உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருது? உங்க யதார்த்தம் பத்தின உங்க சொந்த அனுமானங்கள், உங்க நான் பத்தின உங்க உணர்வு, இதெல்லாம் பத்தி நீங்க எப்படி உணர்றீங்க? எது உங்களுக்கு ரொம்ப உண்மையா தோணுது?
கடைசியா ஒரு சிந்தனை உங்க கூட விட்டுட்டு போறோம். பவல் சொல்ற மாதிரி நீங்க நான்னு நினைக்கிற இந்த உருவம் நம்பகத்தன்மை இல்லாத புலன் தகவல் மேல கட்டப்பட்ட எண்ணங்கள், உணர்வுகளோட ஒரு தொகுப்பு மட்டும்தானா? அப்படி ஒரு தொகுப்பு தான்னா அதோட உங்களை அடையாளப்படுத்திக்கிறத நிறுத்துனா அங்க என்ன மிச்சம் இருக்கும்? இல்லனா உண்மையான சுதந்திரம்ங்கிறது நாம தெரிஞ்சதுன்னு நினைக்கிற விஷயங்களுக்கு அப்பாற்பட்டதுன்னா அந்த எல்லையில்லாத சுதந்திரத்தோட ஒரு சின்ன துளியாவது அனுபவிக்க நீங்க இன்னைக்கு இறுக்கமா புடிச்சிட்டு இருக்கிற எந்த உறுதியான நம்பிக்கைய இல்ல அடையாளத்தை கேள்வி கேட்க தயாரா இருக்கீங்க? எதை விட்டா அந்த பரந்த வெளியில நீங்க இன்னும் லேசா மிதக்க முடியும்?
இந்த ஆழமான அலசலில் எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு மிக்க நன்றி.